உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகர் எந்திரத்தை செப்பு தகட்டில் வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி அன்றும் வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/10/2025, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய விசேஷம் விஜயதசமி, காந்தி ஜெயந்தி, அரசு விடுமுறை. திரு ஓண விரதம் கரிநாள், ஒப்பிலியப்பன் கோயில், சீனிவாசர் தேர், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் சூரசம்ஹாரம். குழந்தைகள் கல்வி தொடங்க உகந்த நாள். லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள், காமராஜர் நினைவு நாள், தசமி தேதி. இன்றைய நல்ல நேரம் பகல் 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி தசமி மாலை 3:45 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் காலை 6:52 வரை. அதற்கு பிறகு திருவோணம். யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் புனர்பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒரே ராசியினர் திருமணம் செய்யலாமா? திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்பது உண்மை. இன்னாருக்கு இன்னார் என்பதை நிர்ணயம் செய்வதுதான் ஜாதக அமைப்பு தான். ஆண் பெண் இருவருக்கும் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது யோனி, ரஜ்ஜி ஆகியவை முக்கியமாய் கொல்லப்படுகின்றன. யோனி பொருத்தம் இருந்தால் குடும்ப அமைப்பு சீராகும், சீரும் சிறப்புமாக இருக்கும். அதுபோல ரஜ்ஜி பொருத்தம் இருந்தால் தம்பதியர் நல்லபடியாய் வாழ்வார்கள், எந்த விபத்தும் ஆபத்தும் வராது. மற்றபடி ஜாதக உட்கட்டங்களில் கலத்திர தோஷம் உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். தோஷம் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது, இல்லை என்றால் செய்யலாம். அதுபோல செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடாது. செவ்வாயை பொறுத்தவரை 16 விதமாக பார்த்து பிற முடிவுக்கு வர வேண்டும். இவையெல்லாம் பார்த்த பிறகு ஒரே ராசியில் பொருத்தம் வந்தால் செய்யக்கூடாது என்று சில ஜோதிடர்கள் வலியுறுத்துவார். ஒரே ராசியை சேர்ந்தவர்களை இணைத்து வைத்தால் மகிழ்ச்சி என்றாலும் ரெட்டிப்பாக வரும், துன்பம் என்றாலும் ரெட்டிப்பாக வரும் என்று நினைக்கின்றோம். அதில் ஓரளவு உண்மை உள்ளது. அதே சமயம் ஒரே ராசியினர் சேர்த்து வைக்க 4 ராசிகள் விதிவிலக்காய் உள்ளன. சுக்கிரன் வீடுகளான செவ்வாய் வீடுகளான இந்த விதிவிலக்கில் உள்ள ராசிகள் rishabam thulam ராசி சுக்கிரனின் வீடு, mesham viruchagam செவ்வாயினுடைய வீடு. இந்த 4 ராசியில் ஒரே ராசியில் பிறந்து நட்சத்திரம் வெவ்வேறாக வரலாம், பொருத்தம் இருக்கும். நட்சத்திரங்களை இணைக்கலாம். அப்படி இணைக்கும் பொழுது விசாக நட்சத்திரம் சுக்கிரன் வீட்டிலும் செவ்வாய் வீட்டிலும் வரும். விசாகம் என்ற உடனே அந்த குடும்பத்தில் இளையோருக்கு ஆகாது என்று ஒதுக்கி வைத்து விடுவார். இந்த ராசிகளுக்கு மட்டும் விசாக நட்சத்திரம் பொருந்தலாம். எனவே சுக்கிரன் செவ்வாய் வீடுகளில் பிறந்தவர் ஒரே ராசியாக இருந்தால், நட்சத்திரம் விசாகமாக இருந்தாலும் திருமணம் செய்யலாம். அவர் சீரும் சிறப்புமாய் வாழ்வார்கள். இந்த ராசியிலே ஒரே ராசியில் பொருத்தம் வந்து நட்சத்திரம் வெவ்வேறாக இருந்தாலும் பரிகாரம் செய்த பிறகு திருமணம் செய்ய வேண்டும். பரிகாரம் என்பது திருமண தடைகளை நீக்கும் கடவுளான முருகனை தொடர்ந்து வழிபட வேண்டும். முருகபெருமான் சன்னதியிலே திருமணம் செய்வது சிறப்பாகும். செவ்வாய் தோஷத்துக்கு உரிய பரிகாரத்தை செய்யலாம். நாளைய தினம் செவ்வாய் தோஷம் போக்கும் முருகனின் தலங்கள், அதற்கு உரிய பரிகாரம், இதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதியும் இதுவே. இதுவே மிக மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. இன்றைய தினம் கடந்த சில தினங்களாக ஏழாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற கலஸ்திரஸ்தானம், ஆண் பெண் இணைவை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம், திருமண ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்திலே தனித்தனி கிரகங்கள் அந்த ஏழாவது வீட்டிலே இருந்தால் என்னென்ன பலன் என்பதை கடந்த சில தினங்களாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதனுடைய வரிசையிலே சுக்கிரன் ஏழாவது வீட்டிலே இருந்தால் ஒரு விதத்தில் அமரலாம், ஒரு விதத்தில் அமரக்கூடாது. அழகான பெண் அமைவது உறுதி. ஆனால் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை அமையாது. காரக பாவ நாஸ்தி, இல்லறம் கெட்டுவிடும். ஆடம்பர வாழ்க்கை அமையும். பணக்கார மனைவி அமைவார். இருந்தும் என்ன பிரயோஜனம்? ஏதோனும் ஒரு பிரச்சனை உடம்புக்கு அடிக்கடி வந்து ஆனந்தமான வாழ்க்கையை வாழ விடாமல் தடுத்து, தாம்பத்தியம் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டாலும் வசதியான வாழ்க்கைக்கு குறைவு இருக்காது. சனி ஏழிலே நிற்க திருமணம் சீக்கிரமாகாது, தாமதமாய் திருமணம் நடைபெறும். அப்படியே சீக்கிரமாய் திருமணம் நடைபெற்றால் உங்கள் வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் உண்டாகும். ஆண் 30 வயதுக்கும் மேலும் பெண் 27 வயதுக்கு மேலும் திருமணம் செய்ய வேண்டும். ஏழில் நிற்க கணவர் மனைவி விட குறைந்த படிப்பு படித்தவராய் இருப்பீர் அல்லது வேறு குறைகள் தருவார். கணவன் மனைவியை விட மிக ஏழையாக இருப்பீர். வசதியான பெண்களுக்கு வசதி இல்லாத மாப்பிள்ளையும் அல்லது வசதியான மாப்பிள்ளைக்கு வசதி இல்லாத பெண்ணும் அமையும். கணவரை விட மனைவி சற்று வயது அதிகமாக இருக்கும். வயதான தோற்றத்தினுடைய கூடிய மனைவி அமைவார். மனைவி கருப்பாக அமைவார். நல்ல நண்பர்கள் இருக்க மாட்டார்கள். பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஏழாவது இடத்திலே ராகு இருந்தால் நல்ல நல்ல நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையாது. போராட்டமான வாழ்க்கையே உறவில் திருமணம் நடக்காது. வெகு தூரத்தில் அந்நியத்தில் திருமணம் நடைபெறும். வேறு மதம் கொண்டவரை திருமணம் செய்து கொள்வீர். ஏழில் ராகு நிற்க சரியாக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இரண்டாவது திருமணம் தான் நடைபெறும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுடன் வாழ்வீர்கள். தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள். கேது ஏழாவது இடத்திலே கேது இருந்தால் திருமணம் நடக்காது. அப்படி நடந்தால் காலதாமதமாய் நடக்கும். ஒரு சிலருக்கு துறவியாய் மாறிவிடுவார்கள். திருமணம் நடந்தால் இல்லறம் எட்டிக்காயாய் கசக்கும். போராட்டமான வாழ்க்கை. இதனால் தப்பு செய்யக்கூட தயங்க மாட்டீர்கள். நோயாளியான மனைவி அமைவார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார குறிப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சில தினங்களில் புதனுடைய பெயர்ச்சி வேறு அதிர்ஷ்டத்தை தட்டி தூக்கும் ராசிகள் இவர்கள் தான். அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி அன்று தசரா நாளிலே அதிகாலை 3:43 மணிக்கு thulam ராசிக்கு புதன் பெயர்ச்சி நிகழ உள்ளது. ஜோதிட ரீதியாக அக்டோபர் 3ஆம் தேதி சூரிய உதயத்திற்கு முன் புதன் thulam ராசிக்குள் நுழை. இருப்பின் ஜோதிடத்தின்படி அக்டோபர் 3ஆம் தேதி புதனின் பெயர்ச்சியாக கருதப்படும். இதனால் நன்மை கிடைக்கும் ராசிகள். இந்த பெயர்ச்சியின் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் இந்த பெயர்ச்சியின் போது புதன் ஏற்கனவே thulam ராசியில் இருக்கும் செவ்வாய் கிரகத்துடன் இணைவார். இது புதன் செவ்வாய் இணைவை உருவாக்கும்.
இது mesham, kadagam உட்பட பல ராசிகளுக்கு நன்மை பயக்கும். முதலிலே நன்மை அடைகின்ற ராசி mesham. இந்த ராசியின் 7வது வீட்டிலே புதன் பெயர்ச்சி அடைய போவதால் செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் இடையே ஒரு இணைப்பு உருவாகிறது. இது வியாபாரத்தின் வெற்றியும் வீரத்தையும் தரும். மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலையும் நிலவும். மேலும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி அடைவீர்கள். உங்கள் துணையுடன் நீங்கள் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். அடுத்தது kadagam. புதன் கிரகம் கடக ராசியின் 4ஆம் வீட்டில் பெயர்ச்சி அடைகின்றார். இது செவ்வாய் கிரகத்திற்கும் சந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பை உருவாக்கும். இது உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரும். நீங்கள் நீண்ட காலமாய் பிரச்சனைகள் எதிர்கொண்டிருந்தால் இப்பொழுது உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நிதி விஷயங்களில் நன்மை தரும். மேலும் பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். சொத்து தொடர்பான ஆதாயங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். அடுத்தது thulam. இந்த ராசியின் முதல் வீட்டிலே புதன் பெயர்ச்சி அடைகிறார். thulam ராசியும் புதன் நுழைவது உங்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தரும். வேலையில் துணிச்சலான முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மையை பயக்கும். இந்த நேரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் மிகவும் நல்ல பலனை தரும். மேலும் நீங்கள் வணிகத்திலே குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்டுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் நிதி நிலைமை வலுப்பெறக்கூடும். மேலும் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி. அடுத்தது dhanusu. dhanusu ராசியின் 11வது வீட்டிலே புதன் பெயர்ச்சி அடைகிறார். இது பல துறைகளுக்கு உங்களுக்கு நன்மையை தரும். நிதி விஷயங்களில் நீங்கள் சரியான கணக்கீடுகள் மற்றும் முடிவுடன் தொடர்ந்தால் நீங்கள் பயனடையலாம். வணிகம் மற்றும் வர்த்தகத்தின் லாபம் ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு நல்ல பணத்தை ஈட்டக்கூடிய குடும்ப விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மேலும் நீங்கள் குடும்ப உறுப்பினரும் நேரத்தை செலவிடுவீர்கள். அடுத்தது makaram. உங்கள் ராசியின் 10வது வீட்டிலே புதன் பெயர்ச்சி அடைகிறார். சந்திரனும் செவ்வாயும் இணைவதால் தொழில் ஈடுபட்டோருக்கு இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்கள் தொழில் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான புதிய வழிகளை காண்பீர்கள். அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் உயர்ந்த பதவியை அடையக்கூடும். இது உங்கள் மகிழ்ச்சியை ரெட்டிப்பு ஆக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழும். இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய அக்டோபர் மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், இதிலே நீங்கள் ஜோதிடத்தை இலவசமாக பயின்று ஜோதிட ரகசியங்களை தெரிந்து புரிந்து அறிந்து பிறருக்கு வழிநடத்த தகுதி உள்ளவர்களாக மாற்றுகின்ற வல்லமையான ஒரு பகுதியும் இதிலே இணைக்கப்பட்டு இருப்பது அன்பர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியையும் பயன் உள்ளதாகவும் இது இருக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நீங்கள் கேட்க இருக்கின்றீர்கள். 12 ராசிகளுடைய பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை படிப்படியாய் தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் போராடி உயர்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை படிப்படியாய் தீரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் போராடி உயர்கின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சனை நல்ல தீர்வு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமாய் முடிவெடுக்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சனை நல்ல தீர்வு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்தில் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமாய் முடிவெடுக்கின்றன. மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரணமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகையின் மூலம் லாபம் அடையும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றனர். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்றனர். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக சாதிக்கின்றனர். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசு. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்றனர். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும்.
அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களுடைய சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடம் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசா தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்து வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடம் வரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பாராட்டு பரிசு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவிகள். பரிசு பாராட்டு கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் சங்கடங்கள் ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றும். வாழ்க்கை துணை வழி உறவினால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றுகள். வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கு. நன்றி, வணக்கம்.